உங்க பையனை இங்க Ramasamy தான் கொண்டு வந்து சேர்த்ததா சொன்னீங்களே, அவன் மேல எதுவும் சந்தேகம் இருக்கா?
அதெல்லாம் இல்ல சார், என் பையன் தான் குடிச்சிட்டு போய் பள்ளத்துல விழுந்துட்டான்.
அது எப்படிங்க நேர்ல பார்த்த மாதிரி சொல்றீங்க?
நேர்ல பார்த்தவங்க சொன்னதை வச்சு சொல்றேன்.
அந்த நேர்ல பார்த்தவங்க எங்க?
அவங்கள நானே நேற்று ராத்திரில இருந்து நேர்ல பார்க்கல.
ஒருவேளை அவங்கள நேர்ல பார்த்தா எங்களுக்கு தகவல் சொல்லி கொடுங்க.
ஒருவேளை நீங்க அவங்கள நேர்ல பார்த்தாலும் தகவல் சொல்லி விடுங்க.
நாங்க தான் உங்களை நேர்ல பார்த்ததே இல்லையே.
அது எனக்கு தேவையே இல்லையே.
லூசியா
இந்த சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்தி தெரிஞ்சியே, அந்த Ramasamy தானே நீ?
நான் அந்த Ramasamy இல்ல.
தம்பி, போன வாரம் தானே பார்த்த வந்துச்சு.
அது ஊரு நல்லா இருக்கணும்னு வந்துச்சு.
அப்ப இந்த வாரம்
ஊரு நல்லா இருக்குதான்னு பார்க்க வந்திருக்கு.
சக்தி.
இவனாவது இந்த ஜென்மத்துல இருந்தான் பைத்தியம், அவன் போன ஜென்மத்துல இருந்தே பைத்தியம். அடிக்கடி கண்ணாத்தா கைய காமிச்சா கண்ணை சிமிட்டான் அப்படின்னு ஊருக்குள்ள மிட்டாய் குத்துனே இருங்க.
அது எப்படி போக முடியும்?
மெட்ராஸ்ல ஒரு கண் நோய் பரவிட்டு இருக்கு.
என்னது மெட்ராஸ் ஐயா?
கண்ணும் கண்ணும் கலந்து சொந்தம் கொண்டாடுதே, எண்ணம் போலே உள்ளம் கொண்டாடுதே.
என்னப்பா அது, மாப்பிள்ள பாடையில வரான்? மாப்பிள்ள பாடையில வரானா?
நம்ம குறைஞ்சது ஆயிரம் வருஷமாவது ஒன்னா வாழணும்டா.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.